இந்த மேஷ லக்னம் அக்ஷய லக்னம் யாருக்கெல்லாம் செல்கிறதோ நீங்க வந்து நின்ற கோல பெருமாள்னு சொல்லுவோம். அந்த பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பா இருக்கும். நீங்க நினைச்சதை உங்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது யாரு அப்படின்னா இந்த கடக லக்னக்காரங்களுக்கு கிருஷ்ணன் மட்டுமேன்னு சொல்லிக்கிறேன். என்னுடைய லக்னம் மகர லக்னமாக இருந்தது அப்படின்னா சப்த கன்னி மாதா வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த கும்ப லக்னக்காரங்க, மகர லக்னக்காரங்க, அதே மாதிரி கடக லக்னம், சிம்ம லக்னம், இவங்க எல்லாமே சனிக்கிழமை உணவை தவிர்ப்பது மிக சிறந்த பலனை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். வருமானம் தடப்பட்டவங்க இந்த மீன லக்னக்காரங்க தான். லாபத்துக்காக ஒண்ணு மாத்தி ஒண்ணு செய்யறவங்க, லாபம் கிடைக்குதுன்னு தெரியாமலே ஒரு பணம் இழப்பு அவங்களுக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். பக்தி கஃபே நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ 12 லக்னக்காரங்களும் இருக்கிறீங்க. 12 லக்னக்காரங்களுக்கும் நீங்கள் எல்லாருமே சுவாமி கும்பிடுறீங்க. அந்த சுவாமி கும்பிடுறதுல எந்த பிரச்சனைகளும் கிடையாது. எந்தெந்த லக்னக்காரங்க என்னென்ன சுவாமி கும்பிடலாம், அதாவது நம்ம சிலர் வந்து இஷ்ட தெய்வ வழிபாடுங்கிறது பண்ணுவாங்க, சிலர் குலதெய்வ வழிபாடுங்கிறது பண்ணுவாங்க, சிலர் வந்து இந்த கோவிலுக்கு போனால் இந்த நிறைந்த பலன் கொடுக்கும் சொல்லிட்டு கும்பிடுற நண்பர்கள் இருப்பீங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னத்திற்கு ஒரு கடவுள் அப்படிங்கிறது உங்களுக்கு மிக சிறந்த பலனை கொடுப்பார். அவர் யாரு அப்படிங்கிறத பார்த்து அந்த தெய்வ வழிபாடு பண்றது இன்னும் சிறப்பாக இருக்கும். 12 லக்னத்திற்குமே ஒரு சுவாமி அப்படிங்கிறது இருப்பாங்க. எனக்கு சந்தோஷத்தை தரக்கூடியது, எனக்கு வந்து லாபத்தை தரக்கூடியது, என்னோட மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு தெய்வம் அப்படிங்கிறது இருக்கு. யார் அந்த தெய்வம் பார்க்கலாமா? வாங்க. உங்களுக்கு மேஷ லக்னமாக இருந்தது. மேஷ லக்னத்துக்கு வந்து என்ன கடவுள் வழிபாடுனா பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மேஷ லக்னம் அக்ஷய லக்னம் யாருக்கெல்லாம் செல்கிறதோ நீங்க வந்து நின்ற கோல பெருமாள்னு சொல்லுவோம். அந்த பெருமாள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். உங்களுக்கு ரிஷப லக்னம், என்னுடைய லக்னம் வந்து ரிஷப லக்னம், இல்லைன்னா என்னுடைய ராசி வந்து ரிஷப ராசி, நான் என்ன வழிபாடு பண்ணலாம்? நீங்கள் வந்து தாயார் வழிபாடுன்னு சொல்லலாம். அதாவது சுவாமி வந்து சீதாதேவி பூதாதேவியோடு இருக்கக்கூடிய தாயார் வழிபாடு, இல்லைன்னா சயனக்கோல பெருமாள், இந்த வழிபாடு நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். சயனக்கோல பெருமாள் ஸ்ரீரங்கமானாலும் சரி, திருவனந்தபுரம் ஆனாலும் சரி, உங்களுக்கு சயனக்கோல பெருமாள் எங்க இருக்கிறாரோ அவரை வழிபடுவது மிக சிறந்த பலனை கொடுக்கும். உங்களுக்கு மிதுன லக்னமாக இருந்தது, நான் வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணலாமானா தாராளமாக பண்ணலாம். இல்லை நான் வந்து பிள்ளையாருக்கு கும்பிடுறேன், எனக்கு வந்து அது அவர் கை கொடுப்பாரா அப்படின்னா கண்டிப்பாக கோவிலுக்கு போயிட்டு 2 தேங்காய் 2 சதுரகாய் அப்படிங்கிறது போட்டாலே உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள், வர வேண்டிய சந்தோஷங்கள் எல்லாமே வரக்கூடிய ஒரு காலமாகவே அமையும். அதே மாதிரி எப்போதுமே இந்த மிதுன லக்னக்காரங்க போராடி தான் வெற்றி வரணும்னு இருக்கும். அந்த போராட்டம் யாரு? முருக கடவுளை வணங்கினாலே போதும், மிக சிறந்த பலனை கொடுக்கும். எல்லாருக்குமே தெரிந்தது முருகன். அதனால தான் இந்த மிதுன லக்னக்காரங்க முருகன் வழிபாடு ரொம்ப நல்லா இருக்கும். கடக லக்னம், நான் வந்து கடக லக்னம் என்ன வழிபாடு பண்ணலாம்? கிருஷ்ணன் வழிபாடு. எங்கே கிருஷ்ணன் கோவில் இருக்குதோ அங்கே போயிட்டு வெண்ணெய் அவல் நீங்கள் வீட்டில் அவலை செஞ்சு போய் அங்கே நைவேத்தியமாக கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா கிருஷ்ணன் கோவிலுக்கு போயிட்டு கொஞ்சம் அவல் வாங்கி கொடுத்தாலும் சரி, வெண்ணெய் வாங்கி கொடுத்தாலும் சரி, நீங்கள் நினச்சதை உங்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது யார் அப்படின்னா இந்த கடக லக்னக்காரங்களுக்கு கிருஷ்ணன் மட்டுமேன்னு சொல்லிக்கிறேன். கிருஷ்ணன் கோவில் இருந்ததா போயிட்டு வந்துருங்க. அடுத்தது மார்கழி மாதம் வரப்போகுது, உங்களுக்கான ஒரு தகவல் அப்படிங்கிறது கூட இந்த இடத்துல நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். சரி, எனக்கு வந்து சிம்ம லக்னம் அக்ஷய லக்னமாக போகுது. ராமர் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் ராமரை கும்பிட்டாலும் சரி, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணாலுமே சரி, அவர் உங்களுக்கு மிக சிறந்த பலனை கொடுப்பாரானா கண்டிப்பாக கொடுப்பார். இல்லைங்க, எனக்கு ராமர் வழிபாடை விட நான் வந்து யாராட்டி ஒரு ரிஷி வழிபாடு பண்ணுறேன், ஒரு குரு வழிபாடு பண்ணுறேன், அவர் எனக்கு கொடுப்பாரா அப்படின்னா கண்டிப்பாக கொடுப்பார். நீங்கள் வந்து ராகவேந்திரரை கும்பிடுற ஆளுங்களா இருக்கலாம், இல்லைன்னா பாபாவை கும்பிடக்கூடிய ஆட்களாக இருக்கலாம். உங்களுக்கு அவங்க கை கொடுப்பாங்களான்னா மிக சிறந்த பலனை அவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா எல்லாருக்குமே ஒரே சுவாமி அப்படிங்கிறது இருக்காது. அவங்களுடைய மனம், அவங்களுடைய லக்னம், அவங்களுடைய கிரகங்கள் அமர்ந்த நிலை வச்சுட்டு இந்த வழிபாடு மிக சிறந்த பலனை கொடுக்கும். எனக்கு கன்னியா லக்னம், நான் என்ன வழிபாடு நான் பண்ணலாம்? கன்னியா லக்னத்துக்கு கண்ணை மூடிட்டு முத்துமாரியம்மன் வழிபாடு, முத்துமாரியம்மன் வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு. எந்த இடத்துல முத்துமாரியம்மன் கோவில்னு பார்க்குறீங்களோ, இல்லைன்னா மாரியம்மன் கோவில் பார்க்குறீங்களோ, அந்த சுவாமியை போய் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அவங்களுக்கு மாலை வாங்கி கொடுங்க, வஸ்திரம் வாங்கி கொடுங்க, சக்கரை பொங்கல் வச்சு நேவேத்தியம் பண்ணுங்க. சக்கரை பொங்கல் அங்கே வைக்கிறதுக்கு வாங்கி கொடுத்து நீங்களே எல்லாருக்கும் அதை விநியோகம் பண்ணுங்க. நான் கோவிலில் கொடுத்தேன் அவங்க பண்ணுறாங்க கிடையாது, நீங்கள் நின்று அங்கே எல்லாருக்கும் கொடுங்க. அது பெரிய பாக்கியமானா பெரிய பாக்கியம். இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னும் கொஞ்சம் வெளியூரில் இருக்கிறவங்க அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரத்தை அன்னைக்கு வரக்கூடிய நாட்களில் அருகில் உள்ள நாகர் சன்னதியில் இல்லைன்னா நாகருக்கு மஞ்சளும் பாலும் வாங்கி கொடுங்க. நீங்களே உங்கள் கையால் மஞ்சப்பொடி போட்டு பால் விட்டு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் நினைச்ச பலனை அந்த நாகர் கொடுப்பாரா, இல்லைன்னா நாகர் இருக்கக்கூடிய இடங்கள்ல கொடுத்துட்டு வந்தாலே உங்களுக்கு பலன் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம். என்னுடைய லக்னம் வந்து துலா லக்னம், இல்லைன்னா என்னுடைய ராசி வந்து துலாம் ராசி. நான் யாரை கெட்டியாக பிடிச்சுக்கணும்? மகாமேரு வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நான் ஒரு குட்டி மகாமேரு வாங்கி வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறேன். ஸ்ரீ சக்கரதாரிணின்னு சொல்லுவாங்க அம்மனை, அந்த அம்மன் வழிபாடு பண்ணுறேன். ராஜராஜேஸ்வரியை கெட்டியாக பிடிச்சுக்கிறேன். கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. சிம்ம வாகனத்தில் உள்ள தேவி யாராக இருந்தாலும் சரி, அவங்களோட வழிபாடு உங்களுக்கு வெற்றியை கொடுக்குமானா நீங்கள் நினைச்சதை அடையக்கூடிய தன்மை அவங்களுக்கு கொடுப்பாங்க. நான் ஒரு நாள் போனேன் கும்பிட்டேன், 2 நாள் போனேன் கும்பிட்டேங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு செயலை எத்தனை நாள் தொடர்ந்து செய்தால் உங்களுக்கு பலன் கிடைக்கும், உங்களுக்குள்ள மாற்றம் நடக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை கண்டிப்பாக செய்யணுங்கிறது இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். சரி, என்னுடைய லக்னம் அப்படிங்கிறது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னக்காரங்களா அப்பா நமக்கு ஒரு வழியும் கிடையாது அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். முடிந்தவர்கள் நீங்கள் வந்து இந்த அபயஹஸ்த முத்திரைன்னு சொல்லுவாங்க. இந்த பெருமாள் பார்த்தீங்கன்னா அபயஹஸ்த முத்திரையோடு இருப்பாங்க. புரட்டாசி மாதம் முடிஞ்சு அந்த புரட்டாசி மாதங்களில் எவ்வளோ பேர் இந்த பெருமாள் வழிபாடு விரதம் இருந்து எடுக்கிறீங்களோ உங்களுக்கு அவ்வளோ பலன் கொடுக்குமானா அவ்வளோ பலன் கொடுப்பார். அந்த பெருமாளை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அவருடைய கை சின்னம் நீங்கள் ஃபோட்டோலேயோ இல்லைன்னா ஃபோன்லேயோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எடுத்து வச்சுட்டு அவங்கள கும்பிட்டுட்டு வாங்க, நிறைந்த பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னொரு இது, ஒரு செயல் உடனே நடக்கணும், அது உடனே சாதிக்கணுங்கிற எண்ணம், சந்தோஷமானாலும் சரி பிரச்சனையானாலும் சரி உடனே அது நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற தன்மை தான் இருக்கும். கொஞ்சம் போராடி தான் ஒரு செயல் ஒரு வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குதும். கண்டிப்பாக அது கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் பொறுமை அப்படிங்கிறது அவசியம் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். முதல்ல நீங்கள் நிறைய தண்ணி, நீர் தானம் அப்படிங்கிறது அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஒரு கடைக்கு போனால் கூட அடுத்தவங்களுக்கு டீ குடித்தாங்கன்னா அதோட பைசாங்கிறது நம்ம கொடுக்கணும். அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கை நிறைந்த பலன் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்க, எனக்கு வந்து துலா லக்னம், நான் என்ன செய்யறது? என்னுடைய ராசி துலாம் ராசி, நான் என்ன வழிபாடு பண்ணலாம்? லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. லக்ஷ்மி நரசிம்மரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு அவர் எவ்வளோ அருள் கொடுப்பார் அப்படிங்கிறது தெரியாது, நம்ம நண்பர்களுக்கு தெரியும். யாரெல்லாம் துலா, என்னுடைய லக்னம் தனுசு லக்னம், தனுசு லக்னத்துக்கு நான் லக்ஷ்மி நரசிம்மரை கெட்டியாக பிடிச்சிட்டேன், எனக்கு கைமேல் பலன் கொடுக்குமானா கைமேல் கண்டிப்பாக பலன்கிறது கிடைக்கும். என்ன பண்ணணும்னா லக்ஷ்மி நரசிம்மருக்கு 2 நெய் தீபம் அப்படிங்கிறது ஏற்றணும். அதே மாதிரி சுவாமிக்கு வந்து அபிஷேகத்திற்கு நெய் வாங்கி கொடுக்கணும், தேன் வாங்கி கொடுக்கணும். இதை செய்தாலே போதும், உங்களுக்கு பலன் அப்படிங்கிறது நிறையவே கிடைக்கும். 100 நெய் வாங்கி கொடுக்கணுங்கிறது கிடையாது, 50 நெய்யும் 50 தேனும் வாங்கி கொடுத்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். என்னுடைய லக்னம் மகர லக்னம், நான் என்ன சுவாமி வழிபாடு பண்ணலாம்? இந்த கருமாரி காமாட்சின்னு சொல்லுவாங்க, சப்தகன்னி மாதா வழிபாடு, அவங்கள தான் நீங்கள் கும்பிடணும். என்னுடைய லக்னம் மகர லக்னமாக இருந்தது அப்படின்னா சப்தகன்னி மாதா வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை செய்து வாங்க, உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் இருக்குமானா கண்டிப்பாக மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி இந்த மகர லக்னக்காரங்களுக்கு ஹயக்ரீவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷம். ஹயக்ரீவர் வழிபாடு ரொம்ப விசேஷம், அவங்கள கெட்டியாக பிடிச்சிக்கோங்கன்னு சொல்லலாம். சரி, என்னுடைய லக்னம் கும்ப லக்னம், நான் யாரை வழிபாடு பண்ணலாம்? கும்ப லக்னத்துக்கு இந்த பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப விசேஷம். இந்த வீட்டில் இந்த குலதெய்வமாக இருக்கக்கூடிய அம்மனை வணங்குறது, இல்லைன்னா நான் வந்து ஒரு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறேன், மகாலட்சுமிக்கு வந்து வெள்ளை வஸ்திரமும் மஞ்சள் வஸ்திரமும் நான் வாங்கி கொடுக்குறேன், எனக்கு அது பலன் கொடுக்குமானா கண்டிப்பாக பலன் கொடுக்கும்னு சொல்லலாம். நிறைந்த பலனை கொடுக்குமானா கொடுக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி விரதம் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வருமானம் கிடைக்குதா இல்லையான்னு பாருங்கள். விரதம் இருங்க, சனிக்கிழமை சாப்பிடாம இருங்க. இந்த கும்ப லக்னக்காரங்க, மகர லக்னக்காரங்க, அதே மாதிரி கடக லக்னம், சிம்ம லக்னம், இவங்க எல்லாமே சனிக்கிழமை உணவை தவிர்ப்பது மிக சிறந்த பலனை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். என்னுடைய லக்னம் மீன லக்னம், நான் என்ன வழிபாடு பண்ணலாம்? மீன லக்னக்காரங்க குருவாயூரப்பனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வீட்டில் 2 துளசி செடி அப்படிங்கிறது வளர்க்கணும். அதற்கு வந்து தீபம் ஏற்றுவது, அந்த துளசிக்கு பூ போடுறது, டெய்லி அதற்கு தண்ணீர் விடுவது நல்லாயிருக்கும். சிவன் கோவிலில் போயிட்டு மாலை நேரம் நடக்கக்கூடிய பிரதோஷ காலங்களில் மாலை நேரங்களில் போய் தீபம் போடுறது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குமானா நல்லாயிருக்கும். சிவனை கெட்டியாக பிடிச்சிருந்தாலே போதும், எதிரிகளை வெல்லக்கூடிய தன்மையும் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள்லேருந்து பலனும் கிடைக்குமானா நிறைந்த பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். வருமானம் தடைப்பட்டவங்க இந்த மீன லக்னக்காரங்க தான். லாபத்துக்காக ஒன்று மாற்றி ஒன்று செய்கிறவங்க, லாபம் கிடைக்குதுன்னு தெரியாமலே ஒரு பணம் இழப்பு அவங்களுக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள் மூலமாகவும் பெண்கள் மூலமாகவும் ஒரு பிரச்சனைக்கு ஆளாவாங்கன்னா கண்டிப்பாக ஆளாவுங்க. நீங்கள் சிவன் வழிபாடும் அதே மாதிரி மாலை நேரங்களில் போயிட்டு சிவனுக்கு தீபம் ஏற்றுவதும் உங்களுக்கு நிறைந்த பலனை கொடுக்கும். முடிந்தவர்கள் இந்த கால பைரவர் வழிபாடு எல்லாருமே, யாரெல்லாம் 12 லக்னக்காரங்களுக்கும் இந்த கால பைரவர் வழிபாடு ரொம்ப சிறப்பு, எல்லாருமே செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி. மீண்டும் இதுபோல் நிகழ்வில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.